நம்மில் பலருக்கும் ஏதாவது ஒரு பழக்கம் இருக்கும். நாம் துக்கத்தில் தவிக்கும்போது, தனிமையில் துடிக்கும்போது எதையாவது செய்து நம்மளை மீட்டுக்கொள்ள முயல்வோம். சிலர் சாக்லேட் சாப்பிடுவாங்க, இல்லை வேறு ஏதாவது ஸ்வீட் சாப்பிடுவாங்க. சிலர் ஷாப்பிங் செய்வாங்க, பயணம் மேற்கொள்வாங்க, நண்பர் யாரையாவது சந்தித்து பேச முயல்வாங்க. இப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு பழக்கம் இருக்கும். எனக்கு இருக்கிற பழக்கம் டிவி பார்ப்பது. டிவினா ஏதாவது சினிமா, ஏதாவது சினிமானா ஏதாவது கார்ட்டூன் படம், ஏதாவது கார்ட்டூன்னா குறிப்பாக குங்ஃபூ பாண்டாவை பார்ப்பது. எனக்கு மிகவும் பிடித்த படங்களில் ஒன்று. அது ஒரு திரைப்படம்ங்கிறத காட்டிலும் ஒரு ஆன்மீக விளக்க கையேடுன்னு தான் சொல்லுவேன். அது அவ்வளவு நுட்பமான படம் அது. நிறைய விஷயங்க இருக்குது அதில். அதில் அந்த வசனங்கள், அந்த கேரக்டர்ஸு நிறைய இருக்குது அதில். அந்த பாண்டாவே தாவோவோட இன்யாங்கின் வடிவம்னு சொல்லலாம். அப்புறம் ஒரு பாண்டா குங்ஃபுவை விரும்புவதும், ஒரு குங்ஃபு மாஸ்டர் ஆவதும், அதற்கு அப்படி ஆவதற்கு உண்டாகும் சூழல், அந்த சூழலுக்கு அப்புறம் அதை எப்படி அது நடந்து கொள்ளுது, அதை எப்படி மற்றவங்க நடத்துகிறாங்க, அதையெல்லாம் எப்படி அது கடந்து வளருது இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். அது பல விதங்களை நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா வாழ்க்கையில் நான் யாருங்கிற தெளிவு எனக்கு கிடையாது. எனக்கு என்ன வேணும்னு எனக்கே தெரியாது. நான் அதெல்லாம் கேட்கறதுக்கான சூழலும் கிடையாது, கேட்கறதுக்கான துணிவும் எனக்கு கிடையாது. ஸோ வாழ்க்கை எதை எனக்கு கொண்டு வந்து தருதோ அதை பிடிச்சிக்கிட்டு என்னால் இயன்றதை செஞ்சு வாழ்ந்து வந்துக்கிட்டு இருப்பேன். அந்த நிலையில் என்னுடைய வாழ்க்கை பலரும் ஆச்சரியப்படும் வரையில், சிலர் பொறாமைப்படும் விதத்தில் இருக்குங்கிறது எனக்கு தெரியுது. ஆனால் உண்மையிலே நான் ஒன்றுமே செய்யலை. நான் ஏதோ வாழ்க்கையை நிகழ அனுமதித்தேன், அதை தவிர நான் ஒன்றுமே செய்யலை. இது வேணும் இப்படி வேணும்லாம் நானாக எதுவுமே யோசித்து செஞ்சது கிடையாது. அதனால தான் சொல்கிறேன், இந்த படம் எனக்கு பல விதங்களில் பொருந்துன்ட்டு. அந்த பாண்டா ஒரு ஆக்சிடெண்ட்டாக குங்ஃபு கற்றுக்கிற மாதிரி தான் நான் ஆக்சிடெண்ட்டாக எதையோ செஞ்சு இந்த நிலையில் இருக்கேன். ஆனால் இந்த படத்தில் வர்ற மாஸ்டர் ஊக்வே சொல்கிற மாதிரி, there are no accidents. வாழ்க்கையில் விபத்துக்கள் என்பதே கிடையாது. ஒரு விபத்து நிகழ்ந்தது அப்படின்னா அது நாம் எதிர்பாராதது நிகழும்போது தான் நம்ம விபத்துன்னு நினைக்கிறோம். அதுவும் குறிப்பாக நம்மளுக்கு பிடிக்காத விதத்தில் நடக்கிறதா நம்ம விபத்துன்னு நினைப்போம். ஒரு லாட்ரி சீட்டில் பரிசு கிடைச்சா அதை விபத்துன்னு சொல்லுவோமா? நமக்கு பிடித்த பெண் நம்ம காதலிக்கிறதா சொன்னால் நம்ம அதை விபத்துன்னு சொல்லுவோமா? ஸோ நம்மளுக்கு பிடிக்காத ஒன்று நிகழும்போது, நம்ம ஏற்றுக்கொள்ளாது எதிர்பார்க்காத நிகழும்போது அதை விபத்துன்னு சொல்கிறோம். அது நம்முடைய பார்வை, அவ்வளவுதான்.
அதுக்காக வாழ்க்கையில் அதற்கு பொருளே இல்லைன்னு சொல்லிட முடியாது. அது என்ன பொருளுங்கிறத நாம தான் கண்டுபிடிக்கணும். ஒரு விபத்துங்கிறது ஒரு விதத்தில் நம்முடைய வாழ்வை மாற்றி அமைக்கும். ஒரு விபத்துக்கு முன்னாலும் பின்னாலும் நாம் அதே நபராக இருக்க மாட்டோம். அந்த மாற்றம்ங்கிறது நாம் எதிர்பாராத தருணத்தை நிகழ்வது, நாம் எதிர்பாராத விதத்தில் நிகழ்வது. அதனால் அதை விபத்துன்னு சொல்கிறோம், அவ்வளவுதான். அண்ட் அப்படி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை பல விபத்துக்கள் நிறைந்தது தான். அது ஒரு கண்ணி வெடிகள் நிறைந்த ஒரு சூழல் அது. அதில் எப்போ எங்கே காலை வைப்போம், எது வெடிக்கும்னே தெரியாது. அதனாலே பலரும் பயந்துக்கிட்டு எங்கேயுமே நடக்காமல் எதையும் செய்யாமல் அப்படியே உட்காந்துடுறோம். வேறு சிலர் அதோட அந்த கண்ணி வெடிக்கு பின்னாடி இருக்கிற அந்த விளைவு, அதனால் ஏற்படும் பாதிப்பை பற்றின புரிதல் இல்லாமல் சின்ன பிள்ளைங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சால் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதை சுவாரஸ்யமாக விளக்குற வகையில் அமைந்த கதை இது. ரொம்ப நுட்பமாக எடுக்கப்பட்டது. அப்புறம் இதில் எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, ஆன்மீகம்னா ஒரு மேட்டுமைத்தனம் அப்படிங்காம, ஒரு கெத்தாக காமிக்காமல் ரொம்ப காமெடி பண்ணியிருப்பாங்க. ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அது. அந்த காமெடியும் ரொம்ப நாசுக்காக பண்ணியிருப்பாங்க, நளினமாக செஞ்சுருப்பாங்க, ஒரு நாகரிகமாக செஞ்சுருப்பாங்க. சும்மா நம்ம ஊர் காமெடிக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏணி வச்சாலும் எட்டாது. இந்த வகையான சிந்தனைகள்லாம் நம்ம ஊர் திரைப்பட இயக்குநர்கள், தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் வருவதற்கு வாய்ப்பே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன் நான். அதன் அடிப்படையில் தான் நான் என்னுடைய மர்ஃபிஸ் லால ஒன்றில் எழுதியிருப்பேன். தமிழ் திரைப்படங்கள் மேம்படுவதற்கு நல்ல வழி என்னென்னா அதை ஆங்கிலத்தில் எடுப்பது. ஏன்னா யோசிச்சு பாருங்கள், நம்ம தமிழ் காவியங்களையெல்லாம் ஆங்கிலத்தில் நேரடியாக எடுத்தோம் அப்படின்னா வெள்ளைக்காரங்க பார்த்தாங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. அவங்களுக்கு இதை விட வேறு என்ன காமெடி வேணும் அப்படின்னு பயங்கர ஹிட் ஆயிரும். தமிழ் உலகம் ஃபுல்லாக பிரபலம் ஆகிடும். யாரு கண்டா எதிர்காலத்தில் அப்படி நடந்ததுன்னா ஆங்கிலேயர்கள் வந்து தமிழ் எழுத்துருவில் ஆங்கிலத்தை கற்றுக்கிற கூட வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கு நம்ம திரைப்பட நடிகர்கள், இயக்குநர்கள்லாம் திறமை மிக்கவர்கள். தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை பரோட்டாங்கிற மாதிரியான மகத்தான தத்துவங்கள் எல்லாம் சொன்னவங்க தான் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருக்க துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரியா? நம்மளாம் எவ்வளோ கொடுத்து வச்சவங்கன்னு யோசிச்சு பாருங்க. எப்படிப்பட்ட ஞானிகளின் நிழலில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போது இந்த படத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். I think இது வந்து தமிழ்லையும் இருக்குது, அதாவது சப்டைட்டில் தமிழில் இருக்கும், நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அதை பாருங்க, அந்த காட்சிகளை கவனிங்க, அதில் வர நுட்பங்களை கவனிங்க. இது வந்து பல தடவை பார்க்கக்கூடிய படம். ஒரு தடவை பார்த்து முடிக்கவே முடியாது, புரிஞ்சிக்க முடியாது முழுசாக. ஒரு உதாரணத்துக்கு இதில் வர்ற அந்த மாஸ்டர் ஊக்வேவோட அறிமுக காட்சியில் அவர் அந்த ஊன்றுகோல்லேருந்து கீழே இறங்குற அந்த சீன், அது எவ்வளோ தடவை பார்த்தா அது எப்படி நடக்குதுன்னு என்னால் புரிந்து கொள்ள முடியாது. அது ஒரு ஜென் குவான் மலர்வது போல் இருக்கும். ரொம்ப நிறைய நுட்பங்கள் நிறைந்த படம் இது. மாஸ்டர் ஊக்வே ஒரு ஆமையாக உருவகிச்சிருப்பாங்க அந்த படத்தில். அது பல விதங்களில் பொருத்தமானது தான். ஏன்னா ஆமை வந்து ரொம்ப நீண்ட காலம் வாழ்வது, அதற்குத்தான் வாழ்க்கை குறித்த புரிதல் அதிகமாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் நான் என்னோடய funkyronin கேரக்டரை வந்து அந்த ஆமையாக உருவகித்தேன். ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி அந்த ஆமை என்பது நம்முடைய உடலின் உருவகம், குறியீடு. அந்த ஆக்டோபஸ் வந்து நம்மளோட மனதின் குறியீடு. ஆக்டோபஸ் ஒன்று ஆமை மேலே சேர்ந்து பயணித்தா எப்படி இருக்கும்? இதை குறித்து நிறைய நான் கற்பனைகள் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு நாவல் எழுதுகிற அளவுக்கு விஷயம் இருக்குது அதில். பட் அதான் சொல்கிறேன், இதெல்லாம் நம்மளாக கவனிக்கணும். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சிந்தனைகள்லாம் மனதில் எழுந்துட்டாலே அது முடிஞ்சிருச்சு. அதை வந்து வெளிப்படுத்தினா வேறு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கலாம். பட் எனக்கு அதனால பயன் இல்லை. நான் அப்படி தான் நான் யோசிப்பேன். அந்த அடிப்படையில் பாருங்கள், இந்த படத்தை நிறைய புரிந்து கொள்ளலாம். இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதை பார்த்துட்டு இருக்கும்போதே நிறுத்திட்டு இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். ஏன்னா தமிழில் வந்து காணொலி போட போகிறதில்லன்னு சொல்லியிருந்தேன். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பதிவாவது போடுங்கன்னு கேட்டிருந்தார் ஒருத்தர். அதற்காகவாவது சில பதிவுகளை தயார் செய்யணும். அதன் அடிப்படையில் இதை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது எப்போ வெளியிடுவேன்னு தெரியல. நான் இனிமேல் ஒரு சில நாள்களுக்கு அப்புறம் வந்து இனி தினமும் ஒரு பதிவு தான் வெளியில் வரும் கண்டிப்பாக. அதன் அடிப்படையில் நீங்கள் இதை பார்க்கும்போது ஒரு வாரமாவது ஆயிருக்கும் மினிமம். அதனால் எப்போ வேணாலும் இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படத்தை நான் இந்த காணொலியே வந்து கொஞ்சம் பெருசாக தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். நான் படத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால நிறுத்தி நிறுத்தி முக்கியமான தருணங்கள் வரும்போது அது தரும் நினைவுகளை அப்பப்போ பதிவு செய்கிறேன். இதெல்லாம் நான் அதான் வாழ்க்கை வந்து சுலபந்தான். வாழ்க்கை வந்து ரொம்ப சிக்கலானது கிடையாது. நாம தான் அதை சிக்கல் ஆக்கிக்கிறோம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு வாழ்க்கையை எளிமையாக்கிக் கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வாழ்க்கை வந்து நிம்மதியாக நிறைவாக இருக்கும். அடுத்து இப்போதைக்கு அதை நிறுத்திட்டு I will talk again later.
வாழ்க்கையை அகங்காரத்தின் ஆட்டம்னு சொல்லலாம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை எளிதானது. அந்த அகங்காரத்தை கொண்டு தான் நாம் சிக்கலாக்கிக்கிறோம். நம்ம அகங்காரத்தை காற்றுக்கொள்வதற்காக, அதை பேணுவதற்காக வாழும்போது வாழ்க்கை நம்ம கையை விட்டு போயிடுது. அந்த படத்தில் நல்லா நிறைய இடத்துல சுட்டியிருப்பாங்க. எவ்வளோ பெரிய மாஸ்டராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும், எவ்வளோ ஒரு எளிய உயிராக இருந்தாலும் எல்லோருக்குமே அகங்காரம் இருக்குது. அது எப்படி சீண்டப்படும் தான் சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து ஒரு கோபமான வார்த்தை உதிச்சா, யாராவது சொன்னால் உடனே கோவப்படுவோம், அதுக்கு பதில் வேண புரிவோம். அதன் மூலமாக நாங்கள் அகங்காரத்தை வெளிப்படுத்துவோம். இன்னொருத்தருங்க பாராட்டு பத்திரம் வாசித்தா உடனே மனமகிழ்ந்து அதுக்கேற்ற மாதிரி எதிர்வினை புரிவாங்க. இன்னொரு சிலர் அழுது அடம் பிடிச்சி கண்ணீர் மல்கி காலில் விழுந்து குட்டி கர்ணம் போட்டு குட்டிச்சுவராகி இப்படி எல்லாமும் நம்ம அகங்காரம் வெளிப்படும். இதில் வந்து அந்த வர குறிப்பிடும் அந்த சிறை வந்து ஒரு நல்ல ஒரு உருவகம்னு எனக்கு தோணும். அது பார்த்தீங்கன்னா, உள்ளே போகிறதுக்கு ஒரே வழி, வெளியே வருவதற்கு ஒரே வழி. 1000 சிறை காவலர்கள், ஒரே ஒரு கைதி. யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த கைதி எவ்வளோ முக்கியமான கைதியாக இருக்கணும். இப்போது அது போல தான் நம்ம அகங்காரமும் நம்ம அடைச்சி வச்சிருக்கோம். ஏகப்பட்ட புரிதல்கள், ஏகப்பட்ட அறிவு, ஏகப்பட்ட நல்லொழுக்கம், நட்பண்புகள், இப்படி நல்லா வெவ்வேறு விதமாக நம்ம அகங்காரத்தை அலங்கரித்து அதை அடக்கி வைக்க முயற்சிக்கிறோம். ஆனால் அகங்காரங்கிறதே அசிங்கமானது. அது எவ்வளோ அழகாக அதை அலங்கரித்தாலும் அது அசிங்கமாக தான் இருக்கும். அது நம்ம அது உண்மையிலேயே அதை வந்து சுதந்திரமாக விடணும். ஏன்னா அகங்காரத்தை சுதந்திரமாக விட்டோம்னா அதுவே தன்னை அழித்து கொள்ளும். அகங்காரத்தை சிறைப்படுத்தி வச்சிருந்தோம்னா தான் பிரச்சனையே. ஏன்னா இப்போ நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளை சுற்றி எவ்வளோ பேர் வந்து அந்த வயசுக்கேற்ற ஒரு பக்குவம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கங்கிறத கவனிக்கலாம். ஏன்னா அந்த அகங்காரம் அப்படித்தான். அதனால் அமைதியாகவே இருக்க முடியாது. நான் யார் என்று தெரிகிறதான்னு நெஞ்சு நிமித்தி பேசிக்கிட்டே இருக்கும், கத்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு யாராவது கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நிறைவு கொள்ளும். இல்லாட்டி எதையாவது செஞ்சு யாரையாவது துன்புறுத்தி யார் காலையாவது விழுந்து எப்படியாவது அந்த கவனத்தை ஈர்க்க முயலும். அது ஒரு விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை தான். அது அது அகங்காரத்தோடு திரிவதே ஒரு குழந்தைத்தனம் தான் நான் சொல்லுவேன். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அகங்காரிகளை பார்த்தீங்க அப்படின்னா, அவங்கள விலகி நின்று கவனித்தோம் அப்படின்னா, அவங்க பண்ணுற சேஷ்டைகள்லாம் பார்த்து வயிறு வலிக்க சிரிக்கலாம். அதெல்லாம் அவங்க வந்து பெரிய வித்தை நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் தமிழ் இயக்குனர் ஒருத்தர் கத்த வித்தையெல்லாம் கற்று ஒரு படம் எடுத்தார், கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம மக்கள் எல்லாம் தாங்கள் கத்த வித்தையெல்லாம் வெளியில் வெளிப்படுத்துனா இந்த உலகம் தாங்குமான்னு தெரியல. அதான் சொன்னேன், நம்ம தமிழ் படங்களை வந்து ஆங்கிலத்தில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரே நாளில் வந்து உலக அமைதியை வந்து உருவாக்கிடலாம். எல்லாம் வயிறு வலிக்க சிரித்து சிரித்து எல்லா போர் எல்லாமே நின்றும் அன்னைக்கே. ரெண்டு பேரும் காசால் வந்து தமிழ் படத்தை பெரிய ஸ்க்ரீனில் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம தமிழ்நாட்டு ஜேம்ஸ் பாண்டெல்லாம் சண்டை போடுறத பார்த்தாங்கன்னா அவங்க சண்டை போடுறத மறந்துடுவாங்க. நாம் போடுறதெல்லாம் என்னடா சண்டை அப்படின்னு யோசிப்பாங்க. அந்த மாதிரி மக்களை சிந்திக்க வைப்பதற்கு வந்து நம்ம தமிழ் படங்கள் பெரும் பங்கு வகிக்கும். என்ன சொல்கிறதுன்னு தெரியல இதுக்கு மேலே. இந்த படத்தை பாருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். நான் ரொம்ப சிக்கலான படம் கிடையாது, இது குழந்தைகளுக்கான படம் கிடையாது. குழந்தைகளுக்கான படம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் வளரலன்னு அர்த்தம். நம்ம பல விதங்களை இதை புரிந்து கொள்ள முடியும். பல நுட்பமான விஷயங்கள் அடங்கிய படம். பௌத்த மத கருத்துக்கள், தாவோயிச மத புரிதல்கள், அப்புறம் குங்ஃபு போன்ற தற்காப்பு கலை, இதெல்லாம் ஊடுருவி இருக்கு இந்த படத்தில். இன்னைக்கு வந்து ஹாலிவுட்டு பார்த்தீங்கன்னா அதோட கவனம் வந்து சீன பண்பாட்டின் பக்கம் திரும்பி இருக்குது. அதுக்கு வந்து சீனாவில் கிடைக்கிற மார்க்கெட்டு, மக்கள் தொகை மட்டும் காரணம் கிடையாது. நம்ம பொதுவாக எல்லாருமே அந்த கோணத்தில் யோசிப்போம், எதை செஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் இருக்கும், உள்நோக்கம் இருக்கும்ட்டு. ஆனால் அதை விட முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மத கருத்துக்கள், அந்த புரிதல்கள். அது ஒரு மதம்னே அவங்க எடுத்துக்கிறது இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் தாவோயிசம்னு அவங்க வாழ்க்கை முறை. சீன மருத்துவம் முழுக்க முழுக்க தாவோயிசத்தின் அடிப்படையில் ஆனது. நம்முடைய ஆயுர்வேதத்திலேயாவது வாதம், பித்தம், கபம் 3 சொல்கிறாங்க. அவங்களோடது ரெண்டே ரெண்டு தான், இன் யாங். ரொம்ப எளிது கையாள்வது. சரியில்லை அல்லது சரி, அது இரண்டையும் சமநிலையில் வைக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையே அப்படித்தானே. இருளையும் பகலும் எங்கே இருக்கும், நன்மையும் தீமையும் இருக்கும், ஆணும் பெண்ணும் இருக்கும். அது எல்லாமே கலந்ததான் வாழ்க்கை. அதுக்கு நடுவில் நம்ம வாழ்க்கை நிகழுது. அதனால் அதை பாருங்க. நான் முதல்ல சொல்லியிருந்தேன் இதை மெதுவாக பதிவிடலான்ட்டு. இது ஒரு முக்கியமான படம், அதனால் இதை உடனுக்குடனே பதிவிடுறேன். அதனால் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். பல நுட்பங்கள் இருக்குது. நான் பேசுவதை விட அதை எழுதுவது சிறந்ததாக இருக்கும். ப்ராபப்ளி நான் என்னுடைய வலைப்பூவில் இதை பற்றி விரிவாக எழுதுகிற அந்த நுட்பங்களை பற்றி.
அது வரைக்கும் காத்திருக்க வேண்டாம். அதுக்கு வரைக்கும் பாருங்கள். இது மிஸ் பண்ணக்கூடாத படம் ஒன்று, மிகவும் முக்கியமான படங்களில் ஒன்று. நாம் எதை சூஸ் பண்ணுறோங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை அமையும். அது நாம் சரியாக தேர்ந்தெடுப்பது என்பது நம்முடைய தேடலின் தீவிரத்தை பொறுத்தது. நம்முடைய வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு. நம்ம என்ன படம் பார்க்குறோங்கிறதுலேருந்து அதை எப்படி புரிந்து கொள்கிறோம், அதை எப்படி வெளிப்படுத்துகிறோங்கிறது எல்லாமே நாம் யாருங்கிறத காமிக்குது. எப்பவுமே சொல்கிற மாதிரி, நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.